இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மலேசிய இந்தியர்களாகிய நாம் அனைவருமே வந்து நம்ம பிரார்த்தனைகள் செய்யணும். இந்த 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 ஒரு ப்ராப்ளமுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கணும். தயவு செஞ்சு யாரும் வந்து அவங்க இறந்துட்டாங்க இல்லைன்னா வந்து மற்ற சொல்லாதீங்க. ஏன்னா இன்னும் நம்ம வந்து கண்டுபிடிக்கல. அப்போ நம்ம பொறுமை காத்து கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து கூடிய விரைவில் நமக்கு கிடச்சி பிற்பாடு நம்ம தான் நம்ம முடிவு செய்ய முடியும்.
நீரில் புதையுண்ட இந்திய பிரஜை விஜயலட்சுமி உயிருடன் திரும்பி வர பிரார்த்தனை செய்வோம். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நீரில் புதையுண்ட இந்திய பிரஜை விஜயலட்சுமி உயிருடன் திரும்பி வர பிரார்த்தனை செய்வோம் என்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Paparayudu கேட்டுக்கொண்டார். இந்த சம்பவம் பெரும் வேதனையை அளிக்கிறது. நாட்டில் இப்படியொரு சம்பவம் நிகழ்ந்திருக்க கூடாது. இருப்பினும் நீரில் புதையுண்ட இந்திய பிரஜை விஜயலட்சுமி உயிருடன் திரும்பி வர நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
நான் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Papareddy பேசுகிறேன். நான் வந்து நேற்று வந்திருந்தேன். அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட கணவரை பார்த்து பேசினேன். நான் எனக்கு ரொம்ப மன கவலையாச்சு. அவர் அழுந்துட்டு பேசிகிட்டு இருந்தார், ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஆனால் இந்த வேலையில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா வந்து போலீஸாரும் சரி, நீங்கள் பொம்மை பார்த்தீங்கன்னா சரி, அவங்க வந்து 24 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அதில் வந்து மாற்றுக்கருத்து நம்மளுக்கு கிடையாது, நல்லா வேலை செய்கிறாங்க. அவங்க மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது வேறு விஷயம் பாருங்களேன். இந்த வேலையில் வந்து பொதுமக்கள் ஆகிய நாம், குறிப்பாக மலேசிய இந்தியர்கள் ஐயாவும் சேர்த்தான், பாய் சேர்த்தான், பாய் ஒதுக்கிடாதீங்க. எல்லாமே நம்ம அனைவருமே அவங்கவுங்க சமய வழிபாட்டின் நம்பிக்கை பிரகாரம் வந்து ஒரு வேண்டுதல் செஞ்சீங்கன்னா வந்து கண்டிப்பாக இதற்கு வந்து முற்றுப்புள்ளி கிடைக்கும். நான் வந்து சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர், அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர். இந்த ரீதியில் வந்து கண்டிப்பாக DBKL கிட்ட நம்ம வந்து ஒரு வார்த்தை கண்டிப்பாக நான் பேசுவேன். நான் ஓசிக்கிட்ட சொன்னேன், நம்மளோட ப்ராப்ளம் நம்மளோட இருக்கட்டும். ஆனால் வியாபாரிகள் பாதிக்கப்படக்கூடாது. அவர்களோட ஒரு நியாயமான அவங்களோட செலவினங்கள், கோரிக்கைகள் வந்து நம்ம வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் சீல் பண்ணியிருக்கு. இவங்க வியாபாரங்கள் பாதிக்கப்படுது. ஏன்னா இவங்களுக்கும் வந்து வேலையாட்கள் இருக்கிறாங்க, சம்பளம் கொடுக்கணும், அவங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் இருக்குது, ரெண்டல் இருக்குது, அவங்களோட இந்த மாதிரி செலவினங்கள் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அரசாங்கத்திட்ட பேசி இதை நம்ம வந்து நிவர்த்தி காண முடியும். கண்டிப்பாக அது செய்யலாம். ஆனால் மற்றபடி வந்து கண்டிப்பாக நம்ம அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து நம் பிரார்த்தனை செய்யணும்.
மஸ்ஜித் இந்தியாவில் புதையுண்ட விஜயலட்சுமி பிரதமர் அனுதாபம். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நேற்று முன்தினம் மண் அமிழ்வில் சிக்கி காணாமல் போன இந்திய மாது ஒருவரை தேடி மீட்கும் பணி தொடரும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வாக்குறுதி அளித்துள்ளார். 48 வயதுடைய விஜயலட்சுமி என்ற அந்த மாதுவுக்கு ஏற்பட்ட இந்த விபத்து தொடர்பில் தனது அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்கு உதவும்படி கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தை பணித்துள்ளதாக கூட்டரசு பிரதேச பள்ளிவாசலில் அகில மலேசிய பள்ளிவாசல் மாநாட்டை தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறினார்.
ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள மலாயன் மேன்ஷன் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த அம்மாது திடீரென ஏற்பட்ட மண் அமிழ்வில் சிக்கி சுமார் 8 மீட்டர் ஆழமுள்ள குழியில் விழுந்தார். மலேசியாவில் சுற்றுப்பயணிகளாக கடந்த 2 மாதங்களாக தங்கியிருந்த அம்மாதுவும் அவரின் குடும்பத்தினரும் நேற்று முன்தினம் தாயகம் திரும்ப திட்டமிட்டிருந்தது. இச்சம்பவம் பல உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக இந்தியா தமிழ்நாட்டில் இது குறித்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நில அமிழ்வில் புதையுண்ட விஜயலட்சுமியின் குடும்பத்தாருக்கு we. Ganapathi Rao ஆறுதல் கூறினார். தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வில் புதையுண்ட இந்திய மாது விஜயலட்சுமியின் குடும்பத்தாருக்கு கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் we. Ganapathi Rao ஆறுதல் கூறினார். நேற்று சம்பவ இடத்தை நேரில் சென்று பார்வையிட்ட அவர் அம்மாதுவை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த முன்னணி பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அதோடு சம்பவ இடத்தில் காத்திருந்த அம்மாதுவின் மகனிடம் அவர் ஆறுதல் கூறினார்.
எல்லோரும் தெரிஞ்சது தான். இன்றைக்கு கண்டிப்பாக பொதுமக்களும் நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 24 மணி நேரமாக அவங்க இருந்துக்கிட்டே நம்ம இன்றைக்கி வந்து நம்ம எதுவும் தெரியல அவங்களுடைய நிலைமை வந்து, அந்த சகோதரியோட நிலைமை. நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, யாருக்கும் என்ன விஷயம்னு தெரியாமல் இருக்காங்க. ஆறு அதோட கால்வாய்கள் போய் சேர அத்தனை கால்வாய்களும் அவங்க வந்து அவங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் வச்சு செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பொம்பா நம்மளுடைய அந்த துறையும் முழுமையாக இருக்கிறாங்க. நான் சபி வரும்போது வந்து பார்த்தேன், இஸ்தானா நெகாரா கீழே அந்த இடத்துல உள்ள கால்வாய் கீழே அங்கே நிற்கிறாங்க, எல்லாரும் செய்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தேடல் வந்து இன்னும் அதிகம் இன்னும் விரிவுபடுத்தியிருக்காங்க, வேகப்படுத்தியிருக்காங்க. தேடல் நிறுத்தப்படலை. அது வரைக்கும் வந்து அரசாங்கத்துக்கு நன்றி. அதே நேரத்தில் வந்து இன்றைக்கு கடைக்காரர்கள் வந்து நிறைய பேர் பார்க்குறோம். இந்த கடைகள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கடைக்காரர் சொல்கிறாரு, ஐயா பேர் என்னது, முகமது நசீர் பாருங்க, உங்களாம் சேவாக்கள் கொடுக்குறது 40,000 ரிங்கிட் ஒரு கடையோட சேவை வாடகை வந்து மாத வாடகை.
ரொம்ப பாதிப்பு. நசீர், முகமது நசீர். கடைக்கு வாடகைங்க அடைச்சிட்டு கயிறு போட்டு கட்டிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அது ரொம்ப இதாக இருக்குது, அவங்களுக்கு மன கஷ்டங்கள் ஏற்படுது. ஸோ ஆகையால் வந்து இது இந்த பிரச்சனையை வந்து விறுவிறுன்னு அவங்க தீர்வு காணணும்.
ஆமாம்,
அதே நேரத்தில் அவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்றது ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுகிறோம்.
கடை ஒன்றுக்கே கேம போட்டாங்க.
அது ரெண்டாவது விஷயங்கய்யா. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் நிற்கிற இடமும் நான் நிற்கிற இடம் சேஃபாக நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கி வாகனங்கள் வருது, சேஃபாக இல்லையான்னு தெரியாது. நம்ம பிள்ளைகள் ஓடும்போது சேஃபான்னு தெரியல. இது காரணம் என்ன, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம வந்து எங்கே போகணும்னா பாகியான் பிரான்சாங் பாகியான் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. இந்த பிளானிங் அப்ரூவல் சைடில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து ரொம்ப முக்கியம். எதனால வந்து ஒரு நாட்டில் வந்து இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து அரசு ஊழியர்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டியது ஏன்னு தெரியணும்.
நம்ம இந்தியன் படம் மாதிரி கதைகள் நான் சொல்ல விரும்பல. ஆனால் உண்மை என்ன நிலவரம் பார்த்தீங்கன்னா, இதுக்காண்டி முறையாக பார்த்து நம்ம வந்து மேலே மட்டும் பார்க்குறோம். பிளானிங் அப்ரூவல் நம்ம மேலே பார்க்குறோம், ரோடு இப்படி இருக்குன்னு சொல்லி. Planning approval also including of underneath, கீழே எப்படி இருக்கணும், எப்படி ஒரு கேபிள் போகணும், எப்படி அந்த கால்வாய் சிஸ்டம் போகணும், எப்படி அந்த பைப்பிங் சிஸ்டம் போகணும், அவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இது மாதிரி நடக்குதுன்னா கண்டிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாக சம்பந்த மேலே வந்து முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். யாரெல்லாம் செய்கிறாங்க, என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம கோபத்தை இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு போயிடுவோம். இந்த இஷ்யூ முடிஞ்சுன்னா அடுத்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படும் இந்த கேள்வி வந்து. எந்த அளவுக்கு வந்து கோலாலம்பூர் மட்டும் இல்லை, இதே தான் கிள்ளாங்கில் கிள்ளாங் பள்ளத்தாக்கிலும் இதுதான் பிரச்சனை. அதனால தான் வந்து நம்மளுக்கு வெள்ள பிரச்சனை ஏற்படுது. ஸோ அரசு ஊழியர்கள் வந்து அவங்க தப்பிச்சுக்கிறாங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா. ஏன்னா எப்பயுமே எலெக்டட் ரெப்ஸ் வந்து பஞ்சிங் பேக்காக மாறுறோம். ஓ நீ அடுனே, நீ எம்பி, நீ தான் பேசணும்னு சொல்லி. ஆனால் உண்மை நிலவரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அத்தனை அரசாங்கத்தோட மானியங்களும் சரி, அரசாங்கத்தோட எப்ரூவலும் சரி, கால்வாயிலிருந்து எல்லாமே பண்ணுற அந்த அரசு அதிகாரிகள் வந்து முறையாக நடந்துக்கணும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்றைக்கு நாமெல்லாம் வந்து என்ன இன்னும் அந்த பாதிக்க இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த விக்டிம் இன்னும் நம்ம பார்க்காதனால, சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக இங்கே அவருடைய மகனும் இருக்காங்க, உள்ள ரொம்ப சோகமாக இருக்கார், அவங்களுடைய கணவரும் இருக்காங்க. அதனால வந்து நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். முத இந்த நேரத்தில் வந்து நம்ம வேற பேசுறத விட அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து அவங்களோட எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனைகள், அவங்கவுங்க சமய நம்பிக்கையோட பிரார்த்தனைகள் செய்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கிடைக்குமான்னு பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் விஜயகுமார். நான் பூச்சோங்கில் இருக்கேன். மஸ்ஜித் இந்தியாவுக்கு இன்றைக்கி நான் வந்தேன். மஸ்ஜித் இந்தியாவில் வந்து இந்த 3 நாளைக்கு முன்னே நடந்த சம்பவம் ஒரு பெரிய மனவேதனை அளிக்கிறது. சீக்கிரம், கூடிய சீக்கிரம் அதை கிடைக்கிறதுக்குள்ள ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். கேஎல் மஸ்ஜித் இந்தியா வந்து அப்படி பார்த்தேன். பார்க்கும்போது 3 நாளாகவே அவங்கள வந்து போம்பையா போலீஸு எல்லாமே வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதுவரையும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இறைவனை சீக்கிரம் கிடைக்கிறதுக்குள்ள இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நான் வந்து ஓசான் பூசர் பண்டார் புஷ்பம் தேவகி பேசிக்கிறேன். மலேசியாவுக்கு நம்ம இந்தியாவிலேருந்து மக்கள் வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பு கொடுத்து ஆதரவு பண்ணணும். கோட்டு மாலை கோயிலில் வந்து பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
தமிழர்கள் மட்டுமே சட்டப்பூர்வ இந்தியர்களா? அரசு சார்பற்ற இயக்கங்கள் போலீஸ் புகார். தமிழர்கள் மட்டுமே சட்டப்பூர்வ இந்தியர்கள் என டிக்டாக்கில் பகிரப்படும் காணொலிகள் குறித்து விசாரிக்கும்படி இந்திய அரசு சார்பற்ற இயக்கங்கள் போலீஸ் புகார் செய்துள்ளன. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், சீக்கியர் என அனைத்து சமூகத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்து என உலக மனித உரிமைகள் கூட்டமைப்பின் இயக்குநர் எஸ். சிவக்குமார் கூறினார்.
இந்தியர்கள் மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் உள்ள 3 காணொளிகள் மீது விசாரணை நடத்த வேண்டுமென அவர் வலியுறுத்தினார். அண்மையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடன் நடத்திய சந்திப்பை சிறுமைப்படுத்தும் விதமாகவும் அக்காணொலியில் கூறப்பட்டுள்ளது. தமிழர்கள் மட்டுமே மலேசிய இந்தியர்கள் என கூறும் அக்காணொலிகளை போலீசார் உடனடியாக விசாரிக்க வேண்டுமென செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் புகார் அளித்த மைக்கா இளைஞர் பிரிவு, மலேசிய இந்து சங்கம், சுங்கைபுலோ மக்கள் இயக்கம், ஒரே மலேசிய இந்தியர் சங்கம், மலேசிய இந்தியர் ஒற்றுமை படை உள்ளிட்ட அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. கொரியாவில் நடைபெற்ற புத்தாக்க போட்டியில் ஈப்போ செட்டியார் தமிழ்ப்பள்ளி மாணவர்கள் சாதனை. கொரியா சர்வதேச இளைஞர் ஒலிம்பியாட் உலக பெண் கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர் இயக்க ஏற்பாட்டில் கொரியாவில் நடைபெற்ற அனைத்துலக அளவிலான புத்தாக்க போட்டியில் ஈப்போ செட்டியார் தமிழ்ப்பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். தீபிகா, மிர்த்திகா விஜயராமன் ஆகிய சகோதரிகள் இப்போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளனர். இவர்களின் மூத்த சகோதரியான ஈப்போ மெத்தடிஸ்ட் பெண்கள் இடைநிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வரும் செட்டியார் தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவியான ஷர்விகாவும் இப்புத்தாக்க போட்டியில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். இம்மாதிரியான போட்டிகள் இளம் ஆய்வாளர்களை உருவாக்கும் நோக்கில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அவ்விரு சகோதரிகளும் செயற்கை நுண்ணறிவு, தன்னியக்க வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் கண்டறியும் திட்டத்தில் தங்க விருதையும் சிறப்பு விருதையும் வெற்றி பெற்றனர். இம்மாணவர்கள் இப்போட்டியில் பங்கேற்க பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆதரவு வழங்கியுள்ள தகவலையும் மாணவிகளின் தந்தை விஜயராமன் தெரிவித்தார். அதற்கு உதவிய தம்பூன் நாடாளுமன்ற தொகுதிக்கான சிறப்பு அதிகாரி ஆர். சுரேஷ்குமாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். புந்தோங்கில் மாணவர்களின் தேசிய தின ஊர்வலம். நாட்டின் தேசிய தினத்தை முன்னிட்டு ஈப்போ புந்தோங்கில் சைக்கிள்கள் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வல விழா சிறப்புடன் நடைபெற்றது. ஈப்போவில் கம்புங் பாரு புந்தோங் ருக்குன் தத்தாங்க ஏற்பாட்டில் 21வது ஆண்டாக நடைபெற்ற இந்த விழாவில் 50 மாணவர்கள் பங்கேற்றனர். விழாவின் போது கனத்த மழை பெய்ததை பொருட்படுத்தாமல் திட்டமிட்டபடி சைக்கிள்களில் மாணவர்கள் புந்தோங்கை வலம் வந்தனர். இந்த ஊர்வலம் புந்தோங்கில் உள்ள குரு கால்கிடார் ஆரம்ப பள்ளியில் தொடங்கியது. மாணவர்கள் மத்தியில் தேசப்பற்றை விதைக்க இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் நடத்தப்படுவதாக அதன் நிகழ்வு ஏற்பாட்டுக் குழு தலைவர் எஸ். செல்வநாதன் கூறினார். இவ்விழாவில் கிந்தா மாவட்ட ஒற்றுமைத்துறை இலாக்கா அதிகாரி அஜஹார் அகமட் ஆற்றிய உரையில் பல இன மக்கள் வாழும் இந்த நாட்டில் ஒற்றுமை வலுப்பெற இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.